டெல்லியில பாராளுமன்றத்திலே இன்றைக்கு அனுராக் தாக்கூர் அப்படின்ற அந்த ஒரு பாஜக எம்பி, இவர் முன்னாள் அமைச்சராக இருந்தார். அவர் திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருந்தார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் வந்து திமுக இரட்டை வேடம் போடுகிறது, முஸ்லிம் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை செய்து கொண்டிருக்கிறது, சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறது, இந்துக்களுக்கு எதிரான ஒரே கட்சி திமுக அப்படின்னு சொல்லி நீட்டி முழக்கியிருந்தார். இதற்கு அங்க இருந்த திமுக எம்பிக்கள் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பெரிய அமளியே நடந்து முடிஞ்சது. யார் இந்த அனுராக் தாக்கூர்? ஏன் பாஜக இதை வந்து எல்லா இடத்துலையும் பேசி இதை ஊதி பெரிதாக்க முயல்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். அனுராக் தாக்கூர் அனுராக் தாக்கூர் ஒரு எம்பி, ஒரு முன்னால வந்து பிசிசிஐ பிரசிடென்டாலாம் இருந்தார். இந்த சிஏஏ ப்ரொடெஸ்ட் நடக்கும் பொழுது, ஷாஹின் பாக்ல ப்ரொடெஸ்ட் நடக்கும் பொழுது அங்கே போய் கோலி மாரோம் சாலோங்கா அப்படின்னு சொல்லி ஒரு மோசமான அந்த வாக்கியங்களை பயன்படுத்துகிறார். சுட்டு தள்ளுங்கள், போராட்டக்காரர்களை சுட்டு தள்ளுங்கள்னு சொல்லி வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். இவரும் இன்னொருத்தர் கபில் மிஸ்ரான்னு ஒருத்தர், ரெண்டு பேரும் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். பாஜக ஆட்சியில இப்படி வெறுப்பை உமிழ்பவர்களுக்கு பதவிகளும் பட்டங்களும் வந்து சேரும். அப்படித்தான் இவருக்கும் பல புதிய பதவிகளும் பட்டங்களும் வந்து சேர்ந்தது. ஆனா இவர்கள் மேல வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்போ டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நீதியரசர் முரளிதர், ஜஸ்டிஸ் முரளிதர், இவர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர், பட் டெல்லியில போய் செட்டில் ஆயிட்டாரு. அவர் இந்த வழக்கை விசாரித்து வந்தார். விசாரிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு லலிதகுமாரின்ற அந்த வழக்கு இருக்கு, அந்த வழக்கிலுடைய தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி என்ன சொல்றாருன்னா, once offence is made out prima facie, then the F I R has to be registered. அதுக்கப்புறம் அது வருதா இல்லையான்றதெல்லாம் ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணி பண்ணலாம். ஆனா உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவா இருக்கு. ஸோ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில இந்த அனுராக் தாக்கூர் மேலேயும் இந்த கபில் மிஸ்ரா மேலேயும் வழக்கு தாக்கல் செய்யுங்க அப்படின்றாரு. விவாதங்கள் ஒரு ரெண்டு நாள் சூடா போகுது. இரவோடு இரவாக டெல்லியில இருந்து அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டுக்கு போடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அனுராக் தாக்கூரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற அந்த ஒரே நோக்கத்துல தான் இதை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய அனுராக் தாக்கூர் இப்போ நமக்கெல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. பாஜக தான் இந்துக்களுக்கு வந்து சேவியராம், திமுக சனாதனத்திற்கு எதிராக கருத்துக்களை பேசிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் லெக்சர் எடுத்துட்டு கொண்டிருக்கிறார்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜஸ்டிஸ் முரளிதர் அவர்களை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதியாக நியமிச்சாங்க. சி சென்னை நீதிமன்றத்தை பொறுத்தவரை சென்னை, மும்பை, கல்கட்டா இந்த உயர்நீதிமன்றங்களை என்ன அப்படின்னா சார்ட்டர்ட் ஹைகோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னா இது வந்து ஆங்கிலேயர்களாலேயே நிறுவப்பட்ட உயர்நீதிமன்றங்கள். ஸோ இந்த உயர்நீதிமன்றங்கள் வந்து ஒரு நூத்தி எண்பது வருஷமாக இருக்கு இன் வோக். ஸோ இந்த நீதிமன்றங்கள்ல ஒரு நீதிபதியாக போறார் இல்ல ஒரு தலைமை நீதிபதியாக போறாங்க அப்படின்னா அதற்கென்று ஒரு தனி மரியாதையும் மதிப்பும் இருக்கிறது. ஆனா அந்த அனுராக் தாக்கூர் மேல வழக்கு பதிவு செய்ய வேண்டும்னு சொன்ன ஒரே காரணத்திற்காக தூக்கி அடிக்கப்பட்டவர் ஜஸ்டிஸ் முரளிதர். இப்படிப்பட்டவர்கள் இன்று நமக்கு வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், நீதிகளை நீங்கள் நீதிமன்றங்களை நீங்கள் வந்து உத்தரவுகளை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருக்கும் திமுகவிற்கு வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் விவகாரத்தை ஒட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ ரெண்டு ஆஸ்பெக்டா பார்க்கலாம். ஒன்னு திருப்பரங்குன்றம் விவகாரத்துல என்ன நடக்குது, இன்னொன்னு பாஜக எப்படி ஒரு இந்து விரோத கட்சி, பெரும்பான்மையான இந்துக்களுக்கு எதிராக எப்படி பாஜக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே வருகிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்துல எல்லாருக்குமே தெரியும், நீதியரசர் ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. அந்த உத்தரவை வந்து செயல்படுத்தல ஏன் அப்படின்னு சொல்லி கண்டெம்ட் எடுத்தாரு. அது இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வந்து பெண்டிங்ல இருக்கு. இந்த நிலையில அந்த மெயின் கேஸ் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் போட்ட அந்த மெயின் கேஸ்ல உத்தரவுல அதுக்கு மேல அப்பீல் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணையின் போது தமிழக அரசு தொடர்ந்து எடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாதங்கள் அப்படியே அந்த தீர்ப்பை வந்து அப்படியே சுக்கு நூறாக நொறுக்குவது போல அமைந்திருக்கிறது. முக்கியமா தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு என்ன சொன்னாங்க, அட்வொகேட் ஜெனரல் ஆர்கியூ பண்ணாரு, மூத்த வழக்கறிஞர் திரு சண்முக சுந்தரம் ஆர்கியூ பண்ணாரு, டெல்லியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் விகாஸ் சிங் அப்படின்றவர் ஆர்கியூ பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நூறு வருடங்களாக இவர்கள் வந்து அந்த கோயில் கோயில்ல நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பிள்ளையார் கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு தீபத்தூண்ல தான் தீபத்தை ஏற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனா இப்போ இந்த நீதிபதி என்ன உத்தரவு கொடுத்திருக்காரு அப்படின்னா, தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தூண்ல போய் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கோயில் நிர்வாகத்துக்கு உத்தரவு கொடுக்கல, ஒரு பிரைவேட் பர்சன்ஸுக்கு உத்தரவு கொடுக்கிறார். இப்போ இந்து ஆகம விதிகளின்படி, நிர்வாக விதிகளின்படி என்ன அப்படின்னா, அந்த கோயில் தான் முடிவெடுக்கணும். கோயில் அதிகாரிகள், கோயில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், கோயில் இருக்கக்கூடியவர்கள் முடிவெடுக்க வேண்டும் எங்கே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று.
இங்க கோயில் அப்படி ஒரு பிரேயரை கேட்கல. ஒரு தேர்ட் பர்சன் நான் வந்து எங்க வேணா போய் தீபம் ஏற்ற வேணும்னு சொன்னா அதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்க முடியுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இப்படி நீதிமன்றம் கிட்ட போய் ஒரு ஒருத்தனும் நான் இங்கே ஏத்துறேன், அங்கே ஏத்துறேன், இங்கே ஏத்துறேன் அப்படின்னா மலை முழுக்க வெறும் தீபங்களா தான் இருக்கும். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இதுல இன்னொரு இதற்கு முன்னாடி இல்லாத விஷயம், புதிதாக இந்த மேல்முறையீட்டில் நமக்கு வந்து தெரிந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான தகவலை வந்து வெளியில விட்டுருக்காங்க, ஆர்டிஐல போட்டு வாங்கியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் எந்த இடத்துல போய் தீபத்தை ஏற்ற வேண்டும்னு சொல்லி தீபத்தூண்னு சொன்னாரோ அது தீபத்தூண் கிடையாது, அது வந்து ஒரு சர்வே கல்லு. சர்வே கல்லு எப்படிங்க போய் தீபத்தை ஏற்ற முடியும் அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இப்போ என்ன சொல்றாங்க, இது வந்து இந்துக்களுடைய நம்பிக்கை, நீங்க வந்து நூறு வருடத்தை மட்டும் எடுத்துக்கிறீங்க, அதுக்கு முன்னாடி போங்க அப்படின்றாங்க. இந்த சர்வே ஸ்டோன் எப்ப நிறுவப்பட்டது? அதுவும் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் நிறுவி இருக்கிறார்கள். ஸோ இவர்களுடைய அடிப்படை வாதமே வந்து அடிபட்டு போகிறது. எப்படி இல்லாத ஒரு விதியை, இல்லாத ஒரு பொருளை வச்சுக்கொண்டு இது வந்து அங்கதான் போய் நீங்க ஏத்தணும், இது வந்து இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடியது அப்படின்றாங்க. அந்த மனுதாரர் அவர் வந்து முருக பக்தராம். முருக பக்தர் என்ன செய்தார்னு அன்னைக்கு பார்த்தோம். பத்து பேரோட போய் போலீசாரை தாக்கியிருக்கிறார்கள். இவர்கள் பக்தி என்ற பேரிலே நடத்தக்கூடிய நாடகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாமல் இல்லை. அடுத்து இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க வந்து எடுத்து பேசும் பொழுது இன்னொரு முக்கியமான கருத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து இந்த வழக்கு வந்து இப்படிப்பட்ட கோரிக்கையோடு மனுதாரர்கள் வருவது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாடியே வி சுப்பிரமணியம்னு ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு வழக்கை போடுகிறார். என்னை வந்து இந்த தீபத்தூண் இல்லாம மேல போய் எனக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க ஏத்துறதுக்கு, தீபத்தை ஏத்துறதுக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சி கட்டத்துல அது நிராகரிக்கப்படுகிறது. பின்னர் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினேழுல அது மேல் முறையீட்டுக்கு போகுது. இரண்டு பெஞ்ச் அவங்க என்ன சொல்றாங்க, கரெக்டு, சிங்கிள் ஜட்ஜ் சொன்னது கரெக்ட் அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்ற தீர்ப்பு இங்கே இருக்கிறது. அந்த நீதிமன்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினேழுல இரண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு. இதுல என்ன என்ன கோரிக்கை இந்த வழக்குல? ஏற்கனவே தீபத்தூண்ல ஏத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த தீபத்தூண்ல ஏத்தாம நான் தர்கா பக்கத்துல போய் ஏத்தணுன்றது தான் இங்கேயும் கோரிக்கை. இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த சர்வே நம்ம நம்ம தெளிவா சொல்லுவோம், அது தீபத்தூண் அல்ல, அது சர்வே பில்லர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல நிறுவப்பட்ட சர்வே பில்லர்.
சர்வே பில்லர்ல போய் நாங்கள் வந்து தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த கோரிக்கையை ரெண்டாயிரத்தி பதினேழுல இரண்டு நீதிபதிகள் நிராகரித்து விடுகிறார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பா அதுவும் அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பழைய நீதிமன்ற தீர்ப்பை பார்த்துவிட்டு முக்கியமா இரண்டு மூன்று வரிகள். We do not propose to go into these issues. It is for the temple authorities to take appropriate action in compliance with the order passed by this court in so and so, so and so. Certainly, law and order is an issue to be kept in mind while doing so. After all, the object is to see that peace and tranquility is being maintained, and for the aforesaid purpose, the onus is on the respondent. So, தெளிவா சொல்றாங்க, சட்டம் ஒழுங்கு தான் ரொம்ப முக்கியம், அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு போலீஸ் அதிகாரிகளுக்கு இருக்கிறது. இதுல வந்து நீதிமன்றங்கள் தலையிட முடியாது, தலையிடக்கூடாதுன்னு சொல்லி இரண்டு நீதிபதிகள் ரெண்டாயிரத்தி பதினேழுல தீர்ப்பை கொடுத்துடுறாங்க. அப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்பொழுது போல இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவுமே அங்க கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினேழுலயும் கிடையாது. இதை எதிர்ப்பது யார்? அதிமுக அரசு. ரெண்டாயிரத்தி பதினேழுல செல்வி ஜெயலலிதா எதிர்க்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழுல திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறார். நீங்க இப்போ உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய தீபத்தூண் அதுதான் உண்மையான தீபத்தூண், அங்கதான் ஏற்ற வேண்டும், வேற எங்கேயும் ஏற்றக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவித்தவர் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி இருக்கக்கூடிய காரணத்தினால திமுக அரசு நாடகம் நடத்துகிறது அப்படின்னு சொல்லி வெட்கமே இல்லாமல் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து தமிழ்நாடு எப்படி போனாலும் கவலை இல்லை, பாஜக எப்படியாவது ஓட்டுக்களை திருடி ஆட்சியை கையில பிடித்து கொடுத்து விடும் அப்படின்ற ஒரு அதீத ஆசையில பேராசையிலே இருந்து வருகிறார். அதனால இப்படித்தான் அவர் பேசுவார். அதே போல இன்னொரு முக்கியமான கருத்தா வந்து என்ன சொன்னாங்க இந்த நீதிமன்றத்துல வாதங்களை வைக்கும் பொழுது, ஏற்கனவே இதுதான் நடைமுறையில இருக்கு அப்படின்னும் பொழுது புதிதாக ஒரு நடைமுறையை எப்படி வந்து நீதிபதி சொல்ல முடியும்? இந்த நடைமுறையை பின்பற்றுன்னு சொல்லி நீதிபதி எப்படி சொல்ல முடியும்? அது ஆகமங்களுக்கு சரியானதா, எதிரானது கிடையாதா? ஏற்கனவே ஃபாலோ பண்றது தான் ஆகம விதி. அந்த விதியை வயலேட் பண்ணி நீங்க போய் இதுக்கு பக்கத்துல கட்டுங்க அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய வாதங்கள்ல மிக மிக முக்கியமான வாதம். அடுத்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூ என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், தீபம் அப்படின்னா அது எங்க ஏற்றக்கூடிய தீபத்துல எல்லோரும் கலந்து கொள்வார்கள், பக்தி பரவசத்துல மூழ்குவார்கள் அப்படின்னும் பொழுது திருவண்ணாமலை தீபம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. முப்பத்தைந்து லட்சம் பக்தர்கள் தீப திருவிழா அன்று அங்க போய் அந்த தீப விழாவை கண்டு ரசித்து விட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரும்பி வந்துட்டாங்க. அறுபடை வீடுகள் இருக்கு முருகனுக்கு. இந்த அறுபடை வீடுகள்ல அஞ்சு வீட்டை விட்டுட்டாங்க பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கிகள். ஒரே ஒரு வீட்டை மட்டும் பிடிச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் முருகன் குடி கொண்டிருக்கிறார், அந்த வீட்டை மட்டும் பிடிச்சிருக்காங்க. ஏன் அந்த வீட்டை மட்டும் பிடிச்சி அங்க மட்டும் தீபம் இங்க போய் ஏத்தணும்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க? ஏன் அப்படின்னா அதுக்கு பக்கத்துல தான் தர்கா இருக்கு. வேற எந்த கோயில் அறுபடை முருகன் கோயிலுக்கு பக்கத்துலயும் தர்கா இல்லை. ஸோ இதிலிருந்தே உங்களுக்கு இவர்களுடைய நோக்கம் என்ன, எதற்காக இதை செய்ய பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றது தெரிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இது வந்து இவ்வளவு அரசியல் படுத்தப்படுகிறது? பக்தர் அவரு முருக பக்தர் கேட்டிருக்காரு, போய் அனுமதி கிடையாதான்றாரு. அங்க நயினார் நாகேந்திரனுக்கு என்ன வேலை? நயினார் நாகேந்திரன் ஏன் அங்க போனோம்? அவருக்கு ஒரு வேலையும் கிடையாது. பக்தி பரவசத்துல ஒரு முருக பக்தர் போய் கேட்கிறாருன்னா போயிட்டு வரட்டும். எச் ராஜா, நயினார் நாகேந்திரன் போய் இவர்கள் எல்லாம் என்ன பக்திக்காக போறாங்களாங்க? போய் அங்க என்ன பேசினாங்க? அதிகாரிகளை எப்படி அவமரியாதையாக பேசினார்கள். சோ இவர்களுடைய நோக்கம் என்ன? கலவரத்தை எப்படியாவது உண்டாக்க வேண்டும். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களிடையே மதத்தை வைத்து ஒரு பிரிவினையை உருவாக்க வேண்டும் அப்படின்றதுல மிக மிக தெளிவாக இருக்கிறது சங்கி கூட்டம். அதை அந்த அந்த ஆசையை அடித்து நொறுக்கி இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவரை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. தெளிவான மெசேஜ். அந்த அதிகாரி ஒருத்தர் பேசினாரு, we are not allowing, will face the consequences அப்படின்னாரு. அதுதான் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரல். யாரையும் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரல். சோ இது ஒரு புறம் போயிட்டு இருக்கு, கிளியர் ஆயிட்டு இருக்கு. இப்போ பாஜக என்ன சொல்கிறது? நாங்க தான் சார் இந்துக்களின் பாதுகாவலர்கள். ஐயா, எந்த இந்துக்களின் பாதுகாவலர்கள் நீங்க? நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவர்கள் எந்த இந்துக்களை பாதுகாப்பார்கள் என்று. அவர்கள் பாதுகாப்பது அவர்களுடைய நோக்கம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி இந்துக்களுக்கு மட்டும்தான் அவர்களுடைய சேவையெல்லாம். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா இடபிள்யூஎஸ் கோட்டா. பொருளாதாரத்துல பின்தங்கியவர்களுக்கான கோட்டா. இது யாருக்கு? வெறும் உயர் ஜாதி இந்துக்களுக்கு மட்டும்தான். இதை கொண்டு வந்தது யார்? பாஜக. அது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? ஐம்பது சதவீதத்திற்கு மேல பிரீச் ஆகக்கூடாது இடஒதுக்கீடு, ஏன்னா இந்திரா சாணி வழக்குல தீர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே வந்தார்கள். ஆனா உயர் ஜாதி இந்துக்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கும்பொழுது மட்டும் அந்த இந்திரா சாணி வழக்கு வரல. அதெல்லாம் பாத்துக்கலாம், போடுங்க, ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேல போடுங்க அப்படின்றாங்க. ஆனா பிற்படுத்த இந்துக்களை பற்றி இவர்களுக்கு ஏதாவது கவலை இருக்கிறதா?
They're not bothered. தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருந்து வருகிறது. இந்துக்களுடைய காவலர்கள் நாங்கள்னு சொல்லக்கூடிய பாஜக இதை எங்காவது அமல்படுத்தி இருக்கிறதா? ஏதாவது ஒரு மாநிலத்தில் நாங்கள் காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்றாங்க, நாங்க பத்து மாநிலங்கள்ல இருக்கோம், இருபது மாநிலங்கள்ல இருக்கோன்றாங்க. ஏதாவது ஒரு மாநிலத்துல பாஜக இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்தி இருக்கிறதா? இல்ல. இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டால் பயன் பெறுபவர்கள் யார்? இந்துக்கள், பெரும்பான்மை இந்துக்கள். அந்த இந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் தான் திமுக. அடக்குமுறையை எதிர்க்கக்கூடிய இயக்கம், ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் திமுக. இன்னும் பின் இப்ப வந்து என்ன சொல்றாங்க, நீதிமன்ற தீர்ப்பை இப்படியெல்லாம் அவமதிக்கலாமா அப்படின்றாங்க. அமித்ஷா என்ன சொன்னாரு? சபரிமலையில வந்து பெண்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி ஐந்து நீதிபதிகள் கொண்ட உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. என்ன சொன்னார் அமித்ஷா? Courts should not pass orders that cannot be complied with அப்படின்னாரு. அதற்கு எதிராக பேசினார்கள், எதிராக போராட்டம் நடத்தினார்கள். அப்போ எங்க போனாங்க? அப்போ நீதிமன்ற தீர்ப்பை எப்படி எதிர்க்கலாம், நீங்கள் எப்படி நடைமுறைப்படுத்தாமல் போகலாம் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாங்களா அமித்ஷாவை? இல்ல. அதன் பின்னர் உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. என்ன சொல்லிச்சு உச்ச நீதிமன்றமே? இந்த மாதிரி ரிலீஜியஸ் இஷ்யூஸ்ல எல்லாம் நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது, அதற்கென்று இருக்கக்கூடியவர்கள் அதை பற்றி முடிவெடுப்பாங்க, ஆலயங்கள் அந்த விதிகள் இருக்கு, அவங்க முடிவெடுப்பாங்க, இதுக்குள்ள தலையிடக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. பாஜக எப்படி இப்படி ஒடுக்கப்பட்ட இந்த ஓபிசி, எஸ்சி, எஸ்டியில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக, இந்துக்களின் நலனுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்றதுக்கு பல எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணாங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, திமுகவும் பாஜகவும் எப்படி ஒரு விஷயத்தை அணுகுகிறது, எப்படி இந்துக்களுக்காக திமுக போராடுகிறது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஆட்சியில இல்ல திமுக. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது all India quota medical seats இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த all India quota medical seats என்னன்னா, ஒவ்வொரு மாநிலமும் பதினஞ்சு பர்சன்டேஜ் சீட்ஸை வந்து ஆல் இந்தியா கோட்டால இருக்கக்கூடிய மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எடுத்து ஒதுக்கி வைக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் சீட்ஸ் மெடிக்கல் சீட்ஸ் இருக்கு அப்படின்னா நூற்றம்பது seat will be for all India quota. இப்படி எல்லா இடத்துலேருந்தும் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய சீட்ஸ் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு fifteen thousand to twenty thousand seats வரும் இந்த all India medical quota seats. இதில் அந்த ப்ராஸ்பெக்டஸ் இந்த இது என்ன சொல்லுது அப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட ஓபிசிஸுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும். ஏன்னா ஏற்கனவே அந்த இந்திரா சாணி வழக்கில் சொல்லிட்டாங்க, ஜிஓ இருக்கு, எல்லாமே இருக்கு, சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் வேண்டுமென்றே இதை பாஜக அரசு செயல்படுத்தவில்லை. தமிழ்நாட்டின் முதல்வர் வழக்கு போடுங்க அப்படின்றார்.
மாநிலங்களவை எம்பி திரு வில்சன் அவர்கள் வழக்கு போடுறார். வழக்கு போட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சரிதான், இந்த ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டா சீட்ஸ்ல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு ஓபிசிஸ்க்கு கொடுக்கணும், அதை தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுது. அந்த வருடத்திலேயே சேர்க்கணுன்றாங்க. அந்த வருடத்தை வேண்டுமென்றே வீணடித்தது பாஜக. உத்தரவு ஃபாலோ பண்ணிச்சா பாஜக? இல்ல. என்ன பண்ணோம்? நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், வில்ஃபுல் டிசோபீடியன்ஸ்னு சொல்லி போட்டோம். அப்பொழுதும் செய்தார்களா? இல்ல. அப்புறம் அந்த வழக்கை வந்து அவங்களே உச்ச நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போனாங்க. உச்ச நீதிமன்றம் மீண்டும் தெளிவாக சொல்லியது, இல்ல இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும் அப்படின்னாங்க. அப்புறம் அடுத்த வருஷம் அதை நடைமுறைப்படுத்தியது பாஜக. ஒடுக்கப்பட்ட இந்துக்களுக்காக சட்டப்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அதை செயல்படுத்தாமல் தடுத்தது பாஜக. வேற வழியே இல்லை, எக்ஸ்போஸ் ஆகிறோம்னு தெரிஞ்ச உடனே பண்ணாங்க. அந்த வருடத்துல மட்டும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயனடைந்தார்கள் இந்தியா முழுக்க. சோ இந்தியாவிற்கே விடிவெளியாக திகழக்கூடியவர் தமிழ்நாட்டின் முதல் அந்த தொலைநோக்கு பார்வை. அப்ப என்ன, தமிழர்களுக்காகவா? இல்ல, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல், ஒடுக்கப்பட்ட இந்துக்களுக்காக குரல் கொடுத்தது, இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர்களுக்காக குரல் கொடுத்த இயக்கம் தான் திமுக. ஓ, நீதிமன்ற தீர்ப்பை எப்படி நீங்க அவமதிக்க முடியும் அப்படின்றாங்க. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு. என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? எலெக்ஷன் கமிஷன்ல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து செலெக்ஷன் ஆஃப் எலெக்ஷன் கமிஷனர்ல இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்தது. கேட்டாங்களா? இல்ல. சிஜே எல்லாம் சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஏன் இப்போ வந்து திமுகவிற்கு பாடம் எடுக்கக்கூடியவர்கள் ஏன் பாஜகவுக்கு போய் பாடம் எடுக்கல? டெல்லி லெப்டினன்ட் ஜெனரல் கேஸ்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட இவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அந்த வழக்க, அந்த தீர்ப்பை சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொண்டதா பாஜக? இல்லையே. உடனே அதற்கு ஒரு சட்டம். ஸோ இப்படித்தான் பாஜக வேணும் அப்படின்னா ஒன்று, வேண்டாம் அப்படின்னா இன்னொன்று. பாஜகவுடைய நோக்கம் தமிழ்நாட்டை கலவர பூமியாக்குவது. அதற்கு கிஞ்சித்தும் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உயர்ந்து நிற்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.